வணக்கம் தோழர்களே, welcome to Durk Durk Originals. நான் உங்கள் யஷ்வந்த். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து ரொம்ப விமர்சிச்சுட்டு இருக்கோம். ஸோ அப்படி விஜய் மில்கிங் சீரீஸில் பார்ட் ஃபைவ் இந்த வீடியோ. ஏன் விஜய் போட்டு இந்த அளவுக்கு மில்க் பண்ணுறேன்னா, விஜய் பேரை சொல்லி நான் என்ன பேசினாலும் நிறைய பேர்கிட்ட போய் ரீச் ஆகுன்றது புரிஞ்சிச்சு. ஸோ விஜய்ன்ற டேக்கை வச்சு நான் என்னோட அரசியல் கருத்துக்களையும் என்னோட அரசியல் பார்வையும் ஷேர் பண்ணலாம்னு இருக்கேன். அப்படிப்பட்ட வீடியோ தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, விஜய் ஏன் வந்து பாராட்ட வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குது. ஏன்னா பல விமர்சனங்கள் இருந்தாலும் அவர் வந்து இங்கே இருக்க பெரிய ஏ பொலிட்டிக்கல் குரூப்பை வந்து பொலிட்டிசைஸ் பண்ணி அவங்க கிட்ட அம்பேத்கரையும் பெரியாரையும் கொண்டு போய் நிப்பாட்டாரு. அதுக்கு நம்ம பாராட்டியே ஆகணும். ஏன்னா கடந்த பதினஞ்சு வருஷமா இங்கே ஒருத்தர் தமிழ் தேசியம்ன்ற பேரில் பெரியாரை வில்லனைஸ் பண்ணி பெரியாரை வந்து தமிழின துரோகியாக கட்டமைச்சிட்டு இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி ஒருத்தர் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்க ஒரு ஆள், பெரிய யங் க்ரௌடுக்கு ஐக்கானாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் வந்து நான் வந்து பெரியாரையும் அம்பேத்கரையும் தான் என் கொள்கை தலைவராக ஏற்றுக்கிறேன் அப்படின்னு வந்து நிற்கிறது வந்து ரொம்ப அருமையான விஷயம். ஏன்னா என்னால் நூறு இரநூறு பேர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய விஷயத்த அவர் ஒரு லட்சம் பேர்கிட்ட ரொம்ப சிம்பிளாகவே கொண்டு போய் சேர்த்துட்டாரு. அந்த வகையில் நான் விஜயை பாராட்டுறேன். சரி, விஜய் சொன்னதை ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள் அப்படின்னு அவர் கொள்கையில சொல்றாரு.
கொள்கை கோட்பாட்டு அளவுல திராவிடத்தையோ தமிழ் தேசியத்தையோ நாம பிரிச்சு பார்க்க போறதே இல்லை. திராவிடமும் தமிழ் தேசியமும் இந்த மண்ணோட இரண்டு கண்கள் என்பதுதான் நம்மளுடைய தாழ்மையான கருத்து.
சரி, இதை வந்து சீமான் வந்து உடனே எதிர்க்கிறாரு. திராவிடமும் தமிழ் தேசியமும் ரொம்ப மாறுபட்ட விஷயங்கள், அது ரெண்டையும் ஒன்றா நீங்கள் பார்க்க முடியாது, ரெண்டு ஆப்போசிட்டான விஷயம் அப்படின்னு சீமான் சொல்றாரு. சீமான் அப்படிதான் சொல்வார். ஏன்னா அந்த ஆளு தமிழ் தேசியம்ன்ற பேர்ல குடிப்பெருமை பேசிக்கிட்டு தமிழ் தான் வசந்ததுன்னு அப்படி பேசிக்கிட்டோம், இங்க இருக்க தமிழர்கள், தெலுங்கர்கள், மலையாளர்கள், கன்னடர்கள் வந்து இனவாதம் பேசிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா திராவிடம் அப்படியான்னு கேட்டா அது வந்து சா சாதியை முழுசா மறுக்குது. அது சாதினாலும் சரி குடினாலும் சரி எந்த பேர்ல சொன்னாலும் அது முழுசா மறுக்குது. மக்களுக்குள்ள சமத்துவத்தை பேசுது. எது வசந்தவன் எது தாழ்ந்தவன்றதை பேசுறது கிடையாது. இனவாதத்தை மறுக்குது. எல்லாரையும் ஒன்று சேர்க்கணும் அப்படின்ற ஒரு டேர்ம்ல தான் திராவிடம் வந்து நிற்கிது. அப்படின்னா தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒன்று சேர முடியாது. அப்புறம் எப்படி விஜய் இப்படி சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ் திரா தேசியமும் திராவிடமும் ஒன்று சேர முடியாதுன்னா இப்ப சீமான் சொல்ற மாதிரி தமிழ் தேசியம் பேசினா முடியாது. ஆனா பெரியாரே ஒரு தமிழ் தேசிய தந்தை தான். திராவிடத்தை தமிழ் தேசியம் எப்பயுமே கூடவே சேர்ந்தா வந்திருக்கு. தமிழுக்காக தொண்டாற்றியவர்கள் பலரும் திராவிடர்களாக தான் இருந்திருக்காங்க. ஈழ போராட்டத்துக்கு முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணவங்க இங்க இருக்க திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் தான். அதனால ஜெயிலுக்கு போய் அதனால சொத்தை இழந்த திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் தான் இன்னைக்கு இருக்க நம்ம கொளத்தூர் மணியும் சொன்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஆனா இவங்க வந்து இவங்கெல்லாம் தமிழ் துரோகிகள்னு டேர்ம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. சரி, இன்னும் சொல்ல போனால் தமிழ் ஈழத்தை சேர்ந்தவங்கலாம் அவங்க அவங்களோட கட்டுரைகள் பார்த்தீங்கன்னா அவங்கள தங்களை திராவிடர்களாக அடையாளப்படுத்தி பல இடங்கள் எழுதியிருக்காங்க. அதையும் நீங்கள் நோட்டீஸ் பண்ண வேண்டிய விஷயம் இருக்குது. இதுக்கெல்லாம் வரலாறு போய் நம்ம படித்தோம்னா இந்த என்னென்ன டேர்ம்ஸ் இருக்குது, என்னென்ன ஃபேக்ட்ஸ் இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்தோம்னா நமக்கு இந்த மாதிரி நம்ம ஏமாற மாட்டோம். ஸோ ஃபேக்ட்ஸும் வரலாறு ரொம்ப முக்கியம். அண்ணன் சொன்னாலும் ஃபேக்ட்ஸ் வரலாறுலாம் படிக்காம நான் அரசியல் பண்ணுன்றதை பண்ணாதீங்க. தயவு செஞ்சு ஃபேக்ட்ஸையும் வரலாறையும் படிங்க. சரி, இது வந்து ஒரு சைடு இருக்கட்டும். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா தமிழ் தேசிய தந்தையாகவே நான் பெரியாராகவே சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரி நிறைய பேர் அவரை கோட்டும் பண்ணியிருக்காங்க. என்னடா தமிழை காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னவரை வந்து நீங்கள் தமிழ் தேசிய தந்தைன்றீங்க, உங்களுக்கு வேற வேலையே இல்லையாடா, பெரியார் பெரியார்னு இப்படியாடா பண்ணுவீங்க, தமிழின துரோகிகளே, யூத பிண்டாரிகளே அப்படின்ட்டு வந்து நீங்கள் பேசலாம். ஆனால் நான் இங்கே வந்து சொல்ல வேண்டியது இருக்கு. ஏன்னா இப்போ சீமான் கோட் பண்ணுற தமிழ் தேசிய தலைவர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஒருத்தரை வந்து திருப்பி திருப்பி கோட் பண்ணுவார். அதுதான் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். பாரதிதாசன் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் திராவிட கழகத்தில் இருந்திருக்காரு, திரா திமுகவிலும் இருந்திருக்காரு, திமுக எம்எல்ஏவும் இருந்திருக்காரு. அப்படிப்பட்ட திராவிடத்தோட தான் இவங்க வந்து தமிழ் தேசிய தலைவராக தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அப்போ நீங்கள் பாரதிதாசனை ஏற்றுக்கிறீங்கன்னா திராவிடத்தை நீங்கள் ஏற்று தான் ஆகணும். திராவிடத்துக்காக அவர் நிறைய கவிதைகள் எழுதியிருக்காரு, டிஎம்கேவுக்காக நிறைய கவிதைகள் எழுதியிருக்காரு. அப்படிப்பட்டவர் தமிழோட வளர்ச்சிக்காக ஒரு கவிதை எழுதியிருக்காரு. இது ரொம்ப நீங்கள் கஷ்டம்லாம் பட வேணாம். நீங்கள் செவன்த் ஸ்டாண்டர்டு செய்யுள்ள இருக்கிற ஒரு விஷயம் தான். இங்கே இருக்க எல்லா தமிழ் மாணவர்களும் இதை படித்திருப்பார்கள். ஸோ அந்த இப்போ பாட்டு ரொம்ப பெருசு, நான் வந்து இதை வந்து போஸ்ட் போடுறேன். ஆனால் என்ன ஒரு மேட்டர்னு சொல்லிடுறேன். தமிழ் நூல்களை வந்து ஈஸியாக மாற்றணும். அதாவது தமிழ் நூல்களை ஈஸியாக எழுதணும். இப்போ புதிய புதிய அறிவியல் கண்டுபிடிப்புகளுக்கு ஏற்ற மாதிரி அப்டேட் ஆகணும். அது இந்த படிக்காதீங்க மாடு மேய்க்க போங்கன்னு விஜய் சீமான் சொல்கிற தமிழ் தேசியத்தெலாம் அவர் பேசலை. இங்கே வறுமையினால கூட ஒருத்தன் தமிழ் படிக்காமல் போயிடக்கூடாது அப்படின்னா எல்லாரையும் படிக்க வைக்கணும் அப்படின்ற ஒரு உறுதி தான் பாரதிதாசன் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உலகம் முழுக்க இருக்கிற எல்லா துறையிலையுமே படிக்கிறதுக்கு வேற மொழி கலப்பு இல்லாமல் வேற மொழியோட உதவி இல்லாமல் தமிழ்லேயே படிக்கிறதுக்கான வழி உண்டாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இது வரைக்கும் தமிழ் தேசிய பெருமை பேசியே நம்ம காலத்தை ஓட்டிட்டோம், இது தமிழை வளர்க்காது, தமிழை வளர்க்கறதுக்கு புதிய இலக்கியங்களை உருவாக்கணும் இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அப்படின்றதையும் சொல்லி தான் அந்த பாடலே முடிச்சிருப்பாரு. அந்த பாடலை நான் போஸ்ட் போடுறேன், பொருளையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி இருக்கிற தமிழ் தேசிய தலைவரான எங்கள் பாவேந்தர் பாரதிதாசன் ஒரு திராவிடர். இதே க கணக்கில் தான் பெரியார் வந்து தமிழுக்கு எந்த மாதிரி தொண்டாற்றிருக்காருன்னு நான் டிஃபைன் பண்ண போகிறேன். பெரியார் தமிழுக்கு ஆற்றிய தொண்டுகளில் ஒரு முக்கியமான விஷயம் பெரியார் எழுத்துக்கள். தமிழை நவீனப்படுத்துறதுல அது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஏன்னா அதன் மூலமாக பிரிண்டபிளை ஈஸியாக்குனாங்க, எழுதுறதுக்கு ஈஸியாக இருந்துச்சு, தமிழை படிக்கிறது ஈஸியாக இருந்துச்சு, ஸோ தமிழ் கற்றுக்கிறது ஈஸியாக இருந்துச்சு. இதன் மூலமாக தமிழ் இன்னைக்கு வரைக்கும் நிலைச்சிருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அமைது. இந்த பெரியார் எழுத்துக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னுல சட்டப்படி எல்லா மாணவர்களும் அப்படிதான் படிக்கணுன்றதை கல்வி முறையில் கொண்டு வந்தாங்க. இப்போ இப்போ எல்லாருமே அந்த பெரியார் எழுத்துக்களை தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் பிரிண்டபிள் ஃபார்மேட்டில் இருக்கிறத. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான தமிழ் பணி. இதை வந்து நம்ம நோட்டீஸ் பண்ண வேண்டியது இருக்கு. சரி, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சில தமிழ் தேசிய தலைவர்களை வந்து கோட் பண்ணுறேன். ஸோ அவங்க எல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா மறைமலை அடிகளார், சோமசுந்தர பாரதியார், திருவிக்கா, காசுப்பிள்ளை, தேவநேய பாவாணர், லக்குவனார், கிபே விஸ்வநாதம், பெருஞ்சித்திரனார், இந்த மாதிரி பல பேர் இருக்காங்க. இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பெரியார் கூட சேர்ந்து பயணித்தவர்கள். இப்போ வந்து நீங்கள் முதல் முதல்ல ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல நடந்தப்போ மறைமலை அடிகளார் தான் அதை வந்து முன்னின்று நடத்துறாரு. அது பெரியார் அவர் கூட சேர்ந்து, அதாவது பெரியார் இயக்க தோழர்கள் தான் எல்லாரும் வராங்க. மறைமலை அடிகளார் தான் அதுல வந்து முனைவர். அவருக்கு தான் இதை பத்தி தெளிவா தெரியும், ஏன் ஹிந்தி வரக்கூடாதுன்னு தெரியும், ஏன் தமிழோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு தெரியும்ட்டு அவர் கூட இருந்து அவருக்கு பின்னாடி இருந்து அவரை வழிகாட்ட சொல்லி அந்த போராட்டத்தை வழி கூட நின்றவர் பெரியார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சோமசுந்தர பாரதியார் அதே டைம்ல அந்த மாதிரி பேசினவர் தான். அவர் சோமசுந்தர பாரதியார் எப்பேற்பட்டவர்னா தமிழ் ஈழ போராளிகளால பெரிதும் போற்றப்பட்டவர் தான் சோமசுந்தர பாரதியார். ஏன்னா இப்போ வந்து இதுல ஒரு முக்கியமான விஷயம், இப்போ தமிழ் ஈழத்துக்காக தான் தமிழ் தேசியம் பேசுறேன்ட்டு இப்போ வந்து நிற்கிறார்ல சீமான். ஆனா இந்த தமிழ் ஈழ போராளிகளால பெரிதும் போற்றப்பட்ட சோமசுந்தர பாரதியார் என்ன கோட் பண்றாருன்னா, தை ஒன்று வந்து தமிழாண்டின் முதல் புத்தாண்டாக இருக்கணும் அப்படின்றத அவர் தான் அவரும் கோட் பண்ண ஒரு முக்கியமான ஒரு மனிதர். ஸோ தை ஒன்று கிடையாது, சித்திரை ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சீமான் கத்திட்டு இருக்கான்ல, அது தமிழ் தேசியம் கிடையாது. அதையும் நீங்க நோட்டீஸ் பண்ண வேண்டியது இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறைமலை அடிகள். மறைமலை அடிகளுக்கும் திரு நம்ம பெரியாருக்கும் பல இடங்கள்ல மாற்று கருத்துக்கள் இருந்திருக்கு. ஏன்னா பெரியாரோட ஏத்திசமோட அவர் ஒத்துழைக்கவே இல்லை. ஆனால் ரெண்டு பேரும் நான் பிராமணிகள் மூமெண்ட்ல சேர்ந்து போராடியவர்கள், ஒன்றா இருந்து போராடினவங்க. ஆனால் மறைமலை அடிகள் வந்து கடவுள் நம்பிக்கையாக உள்ளவர், சைவ சைவ சமயத்தை வந்து தழுவியவர். ஸோ அவர் வந்து அதை வந்து மட்டும் ஏற்றுக்கவில்லை. அதனால ரெண்டு பேருக்குள்ள நடுவில் நிறைய சண்டைகள் வந்திருக்கு, பிரச்சனைகள் வந்திருக்கு. அவர் பெரியார் பெரிதும் விமர்சிச்சிருக்காரு. ஆனால் திருப்பி விமர்சித்தாலும் சண்டை போட்டாலும் கடைசி ஒன்று சேர்ந்து ஒரே பெரியாரோட பத்திரிகையில வந்து கட்டுரையெல்லாம் எழுதி போட்டுட்டு இருந்தவர் மறைமலை அடிகளார். ஸோ அவரும் பெரியாரோட சேர்ந்து பயணித்தவர் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா திருவிக்கா. திருவிக்காவும் பார்த்தீங்கன்னா பெரியாரோட ச இந்திய எதிர்ப்பு போராட்டமாக இருக்கட்டும், இல்லை தீண்டாமைக்கு எதிரான போராட்டமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் பெரியாரோட சேர்ந்து பயணித்தவர் தான். பி திருவிக்காவுக்கும் பெரியாருக்கும் பல கருத்து முரண்கள் இருந்திருக்கு. ஆனால் திருவிக்காவும் பெரியாரும் சிறந்த நண்பர்கள். எப்பயுமே ஈரோடுக்கு வந்துட்டா அவர் பெரியாரை பார்த்துட்டு தான் போவார், பெரியார் வந்து பேசிட்டு தான் போவார். அப்படிப்பட்டவர் தான் கடலூர்ல முதல் முதல்ல திராவிட கழகம் தோ மாநாட்டில் வந்து பேசி திராவிட நாடு அப்படின்ற மேப்போட போர்ட்ரேட்டை ஓப்பன் பண்ணி வச்சவர் திருவி கல்யாண சுந்தரனார். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இவங்களும் தமிழ் தேசிய தலைவர்கள் தான். அவங்க திராவிடத்துக்கு ஆதரவான செயல்பாடுகளில் இருந்திருக்காங்க. இப்போ தேவநேய பாவாணர் அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவரும் சிறந்த தமிழறிஞர். அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுல திராவிட மரபு தோன்றியதே குமரியிடம்தான் அப்படின்ற மாதிரி ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு, ஒரு நாவல் எழுதியிருக்காரு. அதன் மூலமா பாராட்டு பெற்றிருக்காரு. ஆஹ் பெரியாரால திராவிட மொழி நூல் ஞாயிறு அப்படின்னு ப பட்டம் வாங்கினார். இவர் தமிழுக்காக தொண்டாற்றிய ஒரு முக்கியமான ஒரு நபர். இவரும் இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல கலந்துகிட்டவர். காசுப்பிள்ளை தமிழ்நாட்டில் பிறந்த யாருமே தமிழை தாய்மொழியை ஏற்றுக்கலைன்னா அவங்க தமிழர்களே இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் பிறந்தவங்க யாராக இருந்தாலும் அவங்க தமிழை தாய்மொழியாக ஏற்றுக்கிட்டு அவங்க அதை போற்றி வணங்கினாங்கன்னா அவங்களும் தமிழர்களே அப்படின்னு சொன்னவர். இது சீமானோட ஸ்டேட்மெண்ட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டான விஷயம். இவரும் தம நான் தமிழுக்கு பல தொண்டாற்றியவர். இவர் வந்து தமிழ் தேசிய தலைவர் சீமானே ஒத்துக்க மாட்டாரு. அப்படிப்பட்ட ஒரு மனுஷன். அவரோட ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் அவங்க பிறந்திருந்தாலே அவங்க தமிழை தாய்மொழியாக ஏற்றுக்கிட்டாங்கன்னா அவங்க தமிழர்கள் தான். அதே போல தமிழை தாய்மொழியா கொண்டுட்டு அவங்க தமிழை ஏத்துக்கலைன்னா அவங்க தமிழர்கள் கிடையாது அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் அவர் வச்சிருப்பாரு. இது வந்து சீமானோட பேச்சுக்கு அப்படியே ஆப்போசிட். இங்க யார் வந்துட்டாலும் அவங்கள தமிழர்கள்னு அவங்க அடையாளப்படுத்தினா ஆனா அவங்க தமிழர்கள் தான், அவங்களுக்கு தமிழ் மீது விருப்பமும் நாட்டமும் இருந்தால் அவர்கள் தமிழர்கள் தான் அப்படின்றத அவரும் சொல்றார். ஸோ இந்த மாதிரி நான் சொன்ன அனைவருமே மிகப்பெரிய பெரிய பெரிய தமிழறிஞர்கள், தமிழுக்கு பல தொண்டாற்றிய தமிழ் தேசிய தலைவர்கள். அவங்க எல்லாருமே பெரியாரை தலைவராக ஏற்றுக்கிட்டு, பெரியார் ஒரு தோழராக ஏற்றுக்கிட்டு, பெரியார் ஒரு சக மனிதராக ஏற்றுக்கிட்டு, பெரியார் கூட பல நேரங்களில் பயணிச்சிருக்காங்க. இவங்க எல்லாருமே ஆன்டி ஹிந்தி மூமெண்ட்ல கலந்துட்டு இருக்காங்க, தீண்டாமை ஒழிப்பு மாநாட்டில் கலந்துட்டு இருக்காங்க, சுயமரியாதை இயக்கத்துல கலந்துட்டு இருந்திருக்காங்க. பெரியார் கூட தொடர்ந்து பயணித்த மாபெரும் தமிழ் தேசிய தலைவர்கள் இவங்கெல்லாம். ஸோ தமிழ் தேசியமும் திராவிடமும் பிரிச்சு பார்க்க முடியுமான்னு கேட்டா அஃப்கோர்ஸ் சீமான் பேசுற மாதிரி வலதுசாரி தமிழ் தேசியம் பேசுனா சேர முடியாது. ஆனா இடதுசாரி தமிழ் தேசியத்துல தமிழ் மொழியை அடிப்படையாக கொண்டு தீண்டாமைக்கு எதிராகவும் சாதி மறுப்புக்கும் மக்கள் சமத்துவத்துக்குமா இனவாதம் பேசாத தமிழ் தேசியம் திராவிடத்தோட ஒன்று சேர்ந்தே தான் பயணிக்கும். திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்றா இருக்க முடியுமா? கண்டிப்பாக ஒன்றா இருக்க முடியும். இதுல விஜய் எந்த விதமான தமிழ் தேசியத்தை கையில எடுக்கிறார் அப்படின்றது நம்மளோட கொஸ்டின். சரி, நன்றி, வணக்கம், பாய்.